எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Solo skiova பேசுகிறது, என் கூட டாங்காலோலா இருக்கிறான். அதே போல் நான் இன்னொருத்தனை பற்றி கண்டிப்பாக சொல்லியாகணும், ஜேசி மேட்ரோ. ஜேசி மேட்ரோ நீங்கள் எல்லாருமே சாதாரண ஆளாக நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் கடந்த 10 வருடமாக அதை ரெஸ்லிங் கம்பெனியில் அவன் டபுள் சாம்பியன், அன்னதன் ஹெவி வெயிட் சாம்பியன் சொல்லிட்டு பல பட்டங்களை வென்றவன் தான். இவனை என் குடும்பத்துக்கு நான் கூட்டிகிட்டு வரும்போதே அதிகமாக யோசிச்சு தான் கூட்டிகிட்டு வந்தேன். நான் ஒரு பெரிய திங்கிங்க ஃப்யூச்சர் டபிள்யூவை உருவாக்குறதுக்கு ஜேக்கப் ஃபாட்டுவை முயற்சி பண்ணேன். ஆனால் ஜேக்கப் ஃபாட்டு ஒரு பாம்பு மாதிரி என்னையே கரம் வச்சுட்டான். I love you Jacob அப்படின்னு சொன்ன அதே வாயால் என்னை ஹை ஹேட்யூன்னு சொல்லிட்டு எனக்கு துரோகம் பண்ணான். அப்போ நான் முடிவு பண்ணேன், அடுத்த ஃப்யூச்சராக ஜேசி மேட்ரோவை தான் நான் ஜேக்கப் ஃபாட்டுக்கு பதிலாக உருவாக்கணும்னு. ஜேசி என்னுடைய குடும்பத்தில் திறமை வாய்ந்த ஒருத்தரில் இவனும் ஒருத்தன். ஜேசி என்ன நீ வந்து ஏற்றுக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது ஜேசி சொல்கிறாரு, I love you solo, நான் உங்களை எப்போவுமே ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.